Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான மாநகர பேருந்து தான். இங்கேருந்து பூந்தமல்லி எப்படி போகிறதுன்றது தான் இந்த வீடியோ எல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இங்கேருந்து 53, 54, 101 X, அதாவது திருவெற்றியூர்லேருந்து பூந்தமல்லி போகிற பஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ 101 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாரிஸ்லேருந்தே அவைலபிளாக இருக்குது. இன்றைக்கி இந்த ஜேர்னியை தான் பார்க்க போகிறோம். என் கூட ஜாயின் பண்ணுங்கள், travel வீடியோவை பார்க்கலாம். இந்த 101Xன்றது திருமழிசை போகிற வண்டிங்க. இங்கேருந்து 101ம் அவைலபிளாக இருக்குது, 101Xும் அவைலபிளாக இருக்குது. இப்போ வாங்க பஸ் ஏறிட்ட இந்த travel வீடியோவை பார்க்கலாம். பிராட்வே பஸ் ஸ்டாண்டை எப்பயுமே ஜட்ஜ் பண்ணவே முடியாது. அதே மாதிரி தான் இந்த கிளைமேட்டையும் ஜட்ஜ் பண்ணவே முடியலைங்க. அதுக்கு அடுத்ததாக சிக்னலில் ரைட் கட் பண்ண உடனே உங்களுக்கு வர்றது தான் இந்த Rajiv Gandhi government hospital bus stop. இந்த 101 பஸ் எல்லாமே இந்த ராஜீவ் காந்தி பொது மருத்துவமனையில் நிற்காதுங்க. சிக்னல் தாண்டின உடனே வர்ற Chennai மெட்ரோ, அதாவது பூங்கா நகர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி இருக்கிற பஸ் ஸ்டாப்பில் தாங்க இப்போ பஸ் நிற்கிது. இங்கேருந்து பூந்தமல்லிக்கு டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 31 ரூபாங்க. இங்கேருந்து Koyambedu பார்த்தீங்கன்னா 9 கிலோமீட்டர்ஸ். ஸ்ட்ரைட்டாக போனால் Koyambedu, ரைட்டில் போனால் பெரியமேடு. இப்போ நீங்கள் பார்க்குறது எக்மோர் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு பிரிட்ஜு தாங்க. இப்போது எக்மோர் பஸ் ஸ்டாப் வந்து மெயின் ரோட்லேயே தான் இப்போது உங்களுக்கு எக்மோர் பஸ் ஸ்டாப் அவைலபிளாக இருக்குங்க. இங்கேருந்து உங்களுக்கு 28 திருவொற்றியூருக்கு பஸ் வசதி அவைலபிளாக இருக்குது. இப்போது அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது கன்னிமேரா லைப்ரரி போகிறதுக்கு உண்டான வழிங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தாசப்பிரகாஷ் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த 101 சீரியஸ் உங்களுக்கு நிறையவே அவைலபிளாக இருக்குது. ஒரு மெயின் ரூட்னே சொல்லலாங்க. அடுத்ததாக இப்போ பஸ்ஸு நிற்கிறது Eka theatre bus stop and KMC hospital bus stop. இந்த இடத்துல இவ்வளவு நாளாக கேஎம்சி ஹாஸ்பிட்டல் தான் நீங்கள் மெயினாக பார்த்துருப்பீங்க. பக்கத்துலேயே உங்களுக்கு கேஎம்சி ஹாஸ்பிட்டலோட மெடிக்கல் காலேஜும் சேர்ந்து வந்துருச்சுங்க. இப்போது ஈகா சிக்னல் தாண்டி நம்ம பச்சையப்பாஸ் தாண்டி தாங்க போயிட்டுருக்கோம். ஆஃப்டர்நூன்றதுனால உங்களுக்கு பப்ளிக் வைஸ் அதிகமாக இல்லை, அதனால் ஸ்பீடாகவே இந்த travel இருந்தது. அமிஞ்சிக்கரை சிக்னல் தாண்டின உடனே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வர்றது தாங்க இந்த அமிஞ்சிக்கரை பஸ் ஸ்டாப்.
இப்போ அம்பா ஸ்கை ஒன் மாற்றி அமைச்சதை தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. லெஃப்டில் பிரிட்ஜு மேலே ஏறினா அண்ணா நகர் போகிறவங்கெல்லாம் போகலாம். அடுத்ததாக பஸ்ஸு இப்போது நிற்கிறதா பார்த்தீங்கன்னா என்எஸ்கே நகர் சிக்னல் தாண்டின உடனே பஸ் இப்போ நிற்கிறது என்எஸ்கே நகர் பஸ் ஸ்டாப்புங்க. ஓகே வியூவர்ஸ், கோயம்பேடில் வந்து ரீச் பண்ண போகிறோம். டைமிங் பார்த்தீங்கன்னா 45 மினிட்ஸ் ஆச்சு. இப்போ இங்கே மழை வர்ற மாதிரி இருக்குது, வரும்னு எதிர்பார்க்குறேன். வாங்க பார்க்கலாம். பாஞ்சாலி அம்மன் கோயில் தாண்டின உடனே வர்ற பிரிட்ஜு தாங்க நீங்கள் பார்க்குறீங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் போனால் கோயம்பேடு போகிறவங்கெல்லாம் போகலாம். இந்த பிரிட்ஜு ஏறி இறங்கின உடனே உங்களுக்கு அடுத்ததாக வர்றதான் பார்த்தீங்கன்னா ரோகிணி தியேட்டர் பஸ் ஸ்டாப்புங்க. பிராட்வே to பூந்தமல்லிக்கு உங்களுக்கு இந்த மாநகர பேருந்து தாங்க மெயினாக வசதியாக இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்பர்பனோ மெட்ரோ வசதியோ இன்னும் பூந்தமல்லிக்கு ப்ராப்பராக வரலிங்க. ரோகிணிக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க நெற்குன்றம் பஸ் ஸ்டாப். இந்த இடத்துலலாம் மழை பெஞ்சு விட்டுருக்கு. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் நெற்குன்றம் வெங்காயமண்டி பஸ் ஸ்டாப். பஸ் இப்போ நிற்கிறதாங்க மதுரவாயில் ரேஷன் கடை பஸ் ஸ்டாப். மதுரவாயில் ரேஷன் கடை பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க மதுரவாயில் பஸ் ஸ்டாப். மதுரவாயிலுக்கு அடுத்ததாக இப்போது பஸ்ஸு நிற்கிறதான் பார்த்தீங்கன்னா இப்போது மதுரவாயில் பிரிட்ஜை கிராஸ் பண்ணி தான் நம்ம போயிட்டுருக்கோம். இந்த இடத்துல எல்லாமே உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் நடக்கிறதுனால பஸ்ஸு மேக்ஸிமம் சர்வீஸ் லைனில் தாங்க போயிட்டுருக்கு. அடுத்ததாக இங்கே வர்ற பஸ் ஸ்டாப்பு தாங்க வானகரம் பஸ் ஸ்டாப். வானகரத்துக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க வேலப்பஞ்சாவடி பஸ் ஸ்டாப். இந்த பஸ்ஸு பிரிட்ஜுக்கு கீழே லெஃப்ட் ஹேண்ட் சைடு தாங்க வரும். ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு Sriperumbudur Kanchipuram highways. Left cut பண்ண உடனே பஸ்ஸு இப்போது நிற்கிறதாங்க Aravind eye hospital bus stop.
இந்த மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் எல்லாமே ஃபினிஷ் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் இயர்லேருந்து பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி to போரூர் மெட்ரோ ட்ரெயினை ஓப்பன் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு எதிர்பார்க்கலாங்க. இப்போது பஸ்ஸு நிற்க போகிறது குமணன்சாவடி பஸ் ஸ்டாப்புங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்குறது தான் மாங்காடு, குன்றத்தூருக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது கரையான்சாவடி பஸ் ஸ்டாப்புங்க. கரையான்சாவடி இப்போது கிராஸ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா பில்லரு, தண்டவாள ஒர்க்கெல்லாம் ஓரளவு ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக பஸ் நிற்கிறது கல்லறை பஸ் ஸ்டாப்புங்க. இந்த சைடு எல்லாமே உங்களுக்கு இந்த மெட்ரோ ட்ரெயின் ஒர்க்கு முக்கால்வாசி முடிச்சிட்டாங்க. இனிமேட்டு ஸ்டேஷன்ஸ் மட்டும்தான் இந்த இடத்துல மெயினாக போடணும். இப்போது நம்ம பூந்தமல்லி வந்து ரீச் பண்ணிட்டோங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது பூந்தமல்லி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பஸ் ஸ்டாப்புங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த ஜேர்னியை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான ஜேர்னியாக இருந்தது. 1.5 ஹவரில் இப்போ நம்ம இந்த பூந்தமல்லி வந்து ரீச் பண்ணிட்டோம். இங்கே உங்களுக்கு ஒர்க்கு நடக்கிறதுனால நான் இந்த பஸ் ஸ்டாப் முன்னாடியே இந்த பஸ்லேருந்து இறங்கிடுறேங்க. இறங்கிட்டு உங்ககிட்ட பேசுகிறேங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த பூந்தமல்லி நான் வந்து ரீச் பண்ணிட்டேன். ட்ராவலிங் டைம்னு பார்த்தீங்கன்னா 1.5 ஹவர். வந்த வழி MGR central, Egmore, Rohini theatre, Maduravoyal, Kumananchavadi touch பண்ணி இங்கே பூந்தமல்லி வந்து ரீச் பண்ணிட்டேன். travel வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.